அனைவருக்கும் வணக்கம் ஐயா. நாம் கரூர்லேருந்து வருகை புரிந்திருக்கிறோம். என்னுடைய பெயர் ரவீஷ் ஜெயக்குமார். அதாவது ஜோதிடத்தில் நிறைய விதிகள் உட்பட்டிருக்கு. இப்போ ஐயா வந்து கேபியில் எங்களுடைய கருத்தரங்கத்தில் வந்து சிறப்புரை மிக சிறப்பாக உரையாற்ற காரணத்தினால ஐயாவுடைய அனுமதிக்கு இணங்கி இங்கே வருகை புரிஞ்சிருக்கிறோம். ஐயா வந்து மிக சிறப்பாக கேபி முறையில் எங்கள் மா எங்களுடைய கருத்தரங்கத்தில் முதல் முறையாக பேசுகிறதுக்கு ஐயா தான் கேபியில் முதல்ல வந்து பேசினாங்க. நாங்கள் எல்லாமே பா பாரம்பரிய ஜோதிடத்தை தான் வழி நடத்திக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஐயா வந்து பேசுனது ரொம்ப சிறப்பாக இருந்ததுனால ஐயாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி எங்கள் குழு சார்பில் வந்திருக்கிறோம் நாங்கள். அதாவது ஆன்லைன் அஸ்ட்ரோ Karur டிவி சேனலும் வச்சு நாங்கள் தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நீங்கள் ஏதாவது ப்ரோக்ராம் பார்க்கணும்னா ஆன்லைன் அஸ்ட்ரோ Karur டிவின்னு அடிச்சிங்கன்னா வரும். அந்த சேனலுக்கு தான் இங்கே ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் அந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரோக்ராம் நிறைய வகையில் எல்லா கருத்தரங்கத்துலேயும் போய் எடுத்து எல்லா சேனல் அடிப்படையிலையும் நாங்கள் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு கூறி இந்த விழாவுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்த ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மூன்றாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு ஜோதிட ஆராய்ச்சி மாநில மாநாடு சிறப்புற நடந்து கொண்டிருக்கிறது. அதன் சார்பாக எங்கள் குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை ஐயா அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அதாவது எல்லாருமே ஜோதிடத்தில் ஒவ்வொரு வகையில் பயணிக்கிறாங்க. நாங்கள் பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரியத்துக்குள்ளே உள்ளே போனால் பஞ்சாங்க உற்பத்தியான எந்த அடிப்படையில் பஞ்சாங்கம் உற்பத்தி ஆச்சோ, பஞ்சாங்கம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பயன்படுதோ அந்த அடிப்படையில் தான் பேச நான் வந்திருக்கிறேன் இங்கே. சரிங்களா? அதாவது ஜோதிடம்னா ஃபஸ்ட்டு பஞ்சாங்கம் வேணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கணிப்பு. எல்லாரும் பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் பஞ்சாங்கத்துக்குள்ள உயிரான அஞ்சு விஷயங்கள் பஞ்சாங்கம் அப்படிங்கிற விஷயத்தில் பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னு கேட்டால் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த அஞ்சு விஷயத்தை வச்சு தான் பஞ்சாங்கமே உற்பத்தி பண்ணியிருக்காங்க. அதனால தான் அதுக்கு பேர் பஞ்சாங்கம்னு பேரே இருக்குது. என்னுடைய வாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கான பிரபஞ்சம் யாருக்கிட்டையும் கொடுக்கறது இல்லை, எடுக்கிறதும் இல்லை. அதாவது எல்லாத்துக்கிட்டையும் அது போய் சேராது, எல்லாருமே எடுத்து அதை ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ எப்படி கேபி ஐயா எடுக்கிறாங்களோ, கேபியில் கே காலையிலேருந்து கிளாஸ் எடுத்தாங்க, ரொம்ப அற்புதமாக, மிக அற்புதமாக, மிக தெளிவாக எடுத்தாங்க. ஏன்னா அதில் ஃபாலோ பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் அந்த இன்ட்ரெஸ்ட் புரியும். மிக துல்லியமாக பலனை காக்கணும்னா கேபி வாங்க அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்களே தவிர மீதி ஜோதிடம்லாம் பார்க்க வேணாம்னு சொல்லல.
சரியா? மிக துல்லியமாக பலன் தெரியணும்னா கேபிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக இந்த விதி தப்பு அந்த விதி சரி அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த கேபி துல்லியமாக இருக்கிற பதிலுக்கு உயிர் கொடுக்கறது எதுன்னு கேட்டீங்கன்னா பஞ்சாங்கம் தான். பஞ்சாங்கம் இல்லாமல் அந்த கேபிங்கிற விஷயத்தை துல்லியமாக எடுக்க முடியுமானா முடியாதுல்ல. அப்போ அந்த பஞ்சாங்கத்துக்கு உயிர் கொடுக்குற விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கர்ணம், அதுதான். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஓடுற திதி என்ன திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவிதிய திதி. இதுக்கு அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் தான் அதிபதி. அதாவது குரு பகவான்னா துவிதிய திதிக்கு வந்து சந்திர பகவான் தான் அதிபதி. சூனிய கிரகம்னு சொல்லுவாங்க, அது குரு தான் சூனியமாக வராங்க. இன்னைக்கு குரு எந்த சூனியமோ அந்த நிகழ்வு என்னவா அற்புதமாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் உண்டு. குரு சூனியம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குருனா குருமார்கள் அப்படின்னு அர்த்தம். ஆசிரியர்கள், குருமார்கள், ம ம ஆன்மீகவாதிகள், இது எல்லாமே இருக்கிறது. திடீர்னு என்ன ஆசைன்னு அர்த்தம். அப்போது ஆசைக்கான விஷயத்தை நடத்தி காட்டுற பவர் அதுக்கு உண்டு அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அப்போ திதினா ஆசை, ஆசையினுடைய பிரதிபலனில் இன்னைக்கு என்ன திதி ஓடுதுன்னா துவிதிய திதி ஓடுது. அது ஜோதிட சம்பந்தமான ஆன்மீக விழா நடந்துகிட்டு இருக்குது. அப்போ அந்த வித அதுக்கு அதுக்கு உட்பட்டு வருது அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இன்னைக்கு ஓடுற கர்ணம் பவகரணம். இன்னைக்கு ஓடுற கர்ணம் பவகரணம். நானும் பவகரணத்தில் தான் பிறந்தேன். ஐயா ராதாகிருஷ்ண ஐயாவும் பவகரணம் தான் பிறந்தார். இன்னைக்கு பவகரணத்தினுடைய செயல்பாடுகள் ரெண்டு ஐம்பது வரைக்கும் இருந்திருக்கு. அதுக்கு மேலே வந்து பாலவகரணம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சரிங்களா? அப்போ கர்ணம் அது அது வேலையை செய்யறதுக்கான வாய்ப்பத்தை கொடுக்குதுன்னா கொடுக்கும் கண்டிப்பாலுமே. பவகரணம்னா என்ன? சிங்கம்னு அர்த்தம். சரிங்களா? ஒவ்வொரு க இதில் மட்டும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். அதாவது கர்ணன்னா சிங்கம்னு அர்த்தம். அப்போ பவகர்ண சிங்கம் போது சிங்கம் என்ன செய்யும்? காட்டுக்கு ராஜான்னு பேர் கொடுத்துருக்காங்க. ஏன் காட்டுக்கு ராஜான்னு பேர் கொடுத்தாங்க? சரியா? காட்டுக்கு ராஜான்னு ஏன் பேர் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா மிருகத்துக்கும் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கா சிங்கத்துக்கு மட்டும் காட்டுக்கு ராஜான்னு கொடுத்தாங்க? யானையோட பலமா அது? இல்லை. சரிங்களா? சிறுத்தையோட வேகமாக போகுமா? போகாது. சரிங்களா? நரியோட தந்திரமா இருக்குதா? இல்லை. சரிங்களா? அதே ஒட்டகத்தோட உயரமாக இருக்குதா? இல்லை. அப்புறம் ஏன் காட்டுக்கு ராஜான்னு கொடுத்தாங்க? சண்டைக்கு போனால் பின் வாங்காத குணம். சண்டைக்கு போனால் என்ன செய்யாது? பின் வாங்காத குணம் அதுக்கிட்ட இருக்கு. எத்த உயிரே போகணும்னு தெரிஞ்சாலும் என்ன செய்யாது? பின் வாங்காது, பதுங்காது. சரிங்களா? அதனால காட்டுக்கு ராஜா சிங்கம்னு கொடுத்தாங்க. எட்டு அதனுடைய கர்ஜனை எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் பிரதிபலிக்கும். அதனுடைய கர்ஜனை எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் பிரதிபலிக்கும். அப்போ எச்சரிக்கை மணி அடிக்கிற பவர் அவரோட குரலுடைய வலிமை அந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அதனால தான் காட்டுக்கு ராஜா சிங்கம்னு கொடுத்தாங்க. அதனால தான் சிங்க கர்ணத்தில் பிறந்தவங்க தான் நாட்டை ஆளக்கூடிய பவரும், அதாவது நம்ம நாட்டுடைய முதலமைச்சர்கள் அனைவருடைய கர்ணமும் பார்த்தீங்கன்னா பவகரணத்தில் தான் இருக்குது.
என்ன கரணத்தில் இருக்குங்க? பவகரணத்தில் இருக்குது. ஊரில் தலைவராக இருந்தாருன்னா அதை எடுத்து பாருங்க, அவர் ஜாதகத்தில் பவகரணத்தில் இருந்திருப்பார். சரிங்களா? அதாவது தலைமை பொறுப்பில் யாராவது இருக்கிறாங்க, இல்லை கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க, அதிகார வேலையில் இருக்காங்க அப்படின்னா பவகரணத்தில் பிறந்திருப்பாங்கன்னா இருப்பாங்க கண்டிப்பாலுமே. அப்போ அந்த விஷயம் அந்த கரணம் இயங்கும்னா இயங்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அப்போ ஒவ்வொரு கரணமும் ஒவ்வொரு குணாதிசயம் தரும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் உண்டு. சரிங்களா? நீங்கள்லாம் ஒவ்வொரு கரணத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுடைய டேட்டா பர்த்தை போட்டு என்ன கரணம் தெரிஞ்சுக்குங்க. இப்போ அந்த புக்கு மலர் புக்கிலே நான் க கரணத்தை பற்றி எழுதியிருக்கிறேன். சரிங்களா? ரவிஷ் ஜெயக்குமார்னு ஒரு டைட்டில் என் போட்டோ போட்டு போட்டிருப்பாங்க, அதை எடுத்து பாருங்கள். பதினோரு பதினோரு கரணம் மொத்தம். அந்த பதினோரு கரணத்துக்கு நான் எழுதியிருக்கிறேன். சரிங்களா? அதை வாங்கி படித்து பாருங்கள். மிக அற்புதமாக உங்கள் குணம் தெரியும். நீங்கள் என்ன கரணம் ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் அதில் இருக்கிறத எடுத்து படித்து பாருங்கள். இது நல்லா இருந்துச்சுன்னா என்னை கூப்பிட்டு வாழ்த்துங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பேசிக்கலாம். ஓகேங்களா? அப்படி ஒரு க விஷயத்தை ஐயா சார்பில் எனக்கு இது வரைக்கும் நாங்கள் கட்டுரைக்கு எழுதுனதில்லை, எழுத வாய்ப்பும் இல்லை. ஐயா புதுசாக கேட்குறப்ப மலர் பொண்ணுங்கிறப்ப எங்களுக்கு எழுதி கொடுக்கறதுக்கு நேரமே இல்லை. இருந்தாலும் ஐயாவுடைய அனுமதிக்கு இணங்க, பாசத்துக்கு இணங்க நாங்கள் எழுதி கொடுத்தோம். அதையும் ஐயா முறையாக அதை பின்பற்றி நல்லா ப்ரிப்பேர் பண்ணி அழகாக இவ்வளோ தூரம் செய்வாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப அற்புதமாக புக்கு தயார் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது அதுக்காக எங்களுடைய மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இப்போ இன்றைக்கி ஓடுற யோகம் ஐந்திர யோகம். ஐந்திர யோகத்துக்கு யார் அதிபதினா ராகு தான் யோகி, சுக்கிரன் தான் அவயோகி. நான் பிறந்த யோகம் திருதி யோகம். திருதி யோகத்துக்கு ராகு தான் யோகி, சுக்கிரன் தான் அவயோகி. சரிங்களா? அப்போது அந்த ராகு யோகினா என்ன? ராகுனா பிரமாண்டம்னு அர்த்தம். ராகுனா என்னங்க? பிரமாண்டம். அப்போ பவகணத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா லட்சுமி நரசிம்மன் அப்படின்னு அர்த்தம் உண்டு. அப்போ லட்சுமி நரசிம்மன் பிறந்த நட்சத்திரம் எதுனா சுவாதி, ராகு நட்சத்திரம். சரிங்களா? அங்கே கனெக்டட் வரும், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரபஞ்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. சரிங்களா? அப்போ யோகம் எல்லாமே கரெக்டாக முறையில் செயல்படுது. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா சுருக்கமாக பாயிண்ட் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது இந்த ஐந்து விஷயங்களையும் ஒவ்வொரு விஷயத்தையும் மனிதனுடைய குணத்துக்களையோ செயல்பாடுகளையோ வாழ்க்கையிலையோ பிரதிபலனாவோ பங்கெடுக்குதுன்னா பங்கெடுக்குது. அதனால் அதை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத என்னுடைய என்னுடைய வாதமும் கூட பதிவும் கூட. சரிங்களா? அதனால் அனைவரும் அதை பின்பற்றி பஞ்சாங்கத்துக்கு உயிர் கொடுத்து உங்களுடைய மற்ற என்ன சிஸ்டமாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணுங்கள், மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அர்த்தம் உண்டு. ஜோயிடுக்குள்ள கருத்து வேறுபாடு வேண்டாம். அவங்கவுங்களுக்கு அதாவது இப்போ இங்கே இருக்கிறவங்கன்னா எல்லாரும் மாதிரியும் யாருமே இல்லை. ஒருத்தர் மாதிரி யாராச்சும் இருக்கிறோமா? இல்லை. அதே மாதிரி என்னை மாதிரி யாராவது பேச முடியுமா? முடியவே முடியாது. அதே மாதிரி உங்களை மாதிரி நான் பேச முடியுமா? முடியவே முடியாது. அவங்க அவங்களுக்கு பிரபஞ்சம் என்ன கொடுத்துருக்குதோ அதுபடி தான் பேச முடியும், அதுபடி தான் வாழ முடியும், அதுபடி தான் செயல்பட முடியும். இதான் உண்மை. அதே மாதிரி கேது நட்சத்திரம் இருக்கிறவன் குணம் அவனுடைய குணம் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி க க சுக்கிர நட்சத்திரம் இருக்கிற குணம் அது அப்படி தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு குணத்தினுடைய நட்சத்திரத்தில் பிரதிபலனும் அப்படி தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ நாம் யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிங்கிறதுனால அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வெளிப்படையாகவும் பெருமையாகவும் பதிவு பண்ணுங்க. நிச்சயமாக ஜெயிக்கும்னா ஜெயிக்கும். ஒரு காலத்தை ஜெயிச்சு வெற்றி பெறுவோம்னா வெற்றி பெறுவோம். சரிங்களா? நான் கர்ணத்தில் வெற்றி பெற்று தான் இன்றைக்கி இந்த இடத்துல நிற்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற குறிக்கோள் ஒரு ப ஒரு ப படிப்பாக இருந்தால் நிச்சயமாக அது வெற்றி பெறுவீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. இதான் உண்மை. Right, okay. எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ராதாகிருஷ்ண ஐயாவுக்கு மனமான நன்றி விழுந்த வணக்கம்.
அறிவியலும் அருளும்.